வந்து கட் பண்ணி எடுக்கணும். நான் கொஞ்சம் பெரிய சைஸ் இட்லியாக 3 இட்லி வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக இதை கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். இந்த அளவுக்கு சின்ன சைஸில் கட் பண்ணிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா இட்லியையும் இதே மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த இட்லி எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இதை போட்ட உடனே திருப்பி விட்டிங்கன்னா ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமானதும் மெதுவாக இதை திருப்பி விடணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொன்னிறமானதும் இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியானதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா இட்லியுமே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லா இட்லியுமே ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும், இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கும் போது இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துட்டு இதில் ஒரு பாதி கொடமிளகா பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் இதோட சேர்க்கலாம். உங்ககிட்ட கொடமிளகா வந்து இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. இப்போ தக்காளியும் கொடமிளகாவும் நல்லா சாஃப்டாகி வரட்டும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாத்தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இந்த 2 மசாலாத்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன், வேறு எந்த மசாலாத்தூளுமே சேர்க்கலை. இப்போ மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனா போதும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இந்த மசாலாக்கு தேவையான உப்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். இட்லியில் ஆல்ரெடி உப்பு சேர்த்ததுனால இந்த மசாலாக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் சேர்க்கணும். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட டொமேட்டோ சாஸ் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. இப்போ சாஸும் உப்பும் சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துட்டு இதில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்க்கணும். அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போன உடனே நம்ம பொரிச்ச இட்லியை வந்து இதில் அப்படியே சேர்த்துடணும். பொரிச்ச இட்லி எல்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து ட்ரை ஆகி வந்தால் போதும். இதை ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். இதை வந்து இந்த மசாலாவோட ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்தால் போதும். மசாலா வந்து நல்லா வந்து இட்லியோட நல்லா கலந்துரும்.
இதை ரொம்ப நேரம் குக் பண்ணோம்னா இட்லி வந்து சாஃப்ட் ஆயிரும். அதனால இந்த அளவுக்கு ட்ரை ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் இட்லி மஞ்சூரியன் வந்து ரெடி ஆகிட்டு. ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய இட்லி மஞ்சூரியன் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக அந்த மாதிரி வெங்காயம் போட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.